Hi friends, good afternoon. Welcome to my channel. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்ப்போம். இன்றைக்கி ரெசிபி பார்த்திங்கன்னா இந்த காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது என்ன காயின்னு எல்லாருக்கும் பார்க்கும் போதே தெரியும். இது என்ன காய்னா தர்பூசணி காய் தாங்க. தர்பூசணி காய் நம்ம சாப்பிட்டுட்டு வேஸ்ட்டாக கீழே போடுறோம் பார்த்திங்களா, அந்த காயில் தான் இன்றைக்கி வந்து ஒரு குழம்பு வைக்க போகிறேன். பாருங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த காய் வந்து நல்லா அந்த பச்சை கலர் தோலை சீவிட்டு இந்த மேலே இருக்க ரெட்டு அதையும் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை வந்து பொடியாக கட் பண்ணிக்க போகிறோம். இதில் வந்து நீர்ச்சத்து நிறைய இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்தது வந்து குக்கரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா சிறுபருப்பு ரெண்டு புடி எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுடலாம். ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை எடுத்து போட்டுக்கலாம். குக்கரில் இந்த சுடு தண்ணியில் சிறுபருப்பு ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு வந்து சும்மா ஒன்றும் பாதியமாக தட்டி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் அது கூட ஆட் பண்ணிக்க போகிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து பெருங்காயம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா கொதி வரட்டும். ஒரு கொதி வரட்டும். காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால் இது வந்து ஃபஸ்ட்டு போட்டு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம காய் போட்டோம்னா ரெண்டும் வேகிறதுக்கு உங்களுக்கு வந்து ஈக்குவலாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து காய் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. காரம் உப்பு எல்லாம் நீங்கள் எந்த அளவு எடுத்து வைக்கிறீங்களோ காய் இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தான் காய் போட்டிருக்கேன். அதனால் ஒரு அரை கா அரை அளவுக்கு அரை காய் தான் போட்டிருக்கேன். அதனால் திட்டமாக போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு குக்கரை மூடி மூணு விசில் வச்சு இறக்கிடலாம். தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா ஊற்ற வேணாம், அதிலே தண்ணி வரும். பாருங்கள். அதுக்கு மசாலா லாஸ்ட்டில் வந்து மசாலா பார்த்திங்கன்னா ரெண்டு பது தேங்காய், ஒரு கால் டீஸ்பூன் போல் மிளகு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு பட்டை. டேஸ்ட்டுக்காக வந்து ஒரு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அந்த பட்டை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதாங்க. அதை வந்து கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். மூணு விசில் வச்சு இறக்கிட்டேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு தர்பூசணி கூட்டு. இப்போது அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தேங்காய்லாம், அதை போட்டு ஒரு கொதி கொதிக்க வைக்க போகிறோம். அவ்வளோதாங்க. போட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சிடலாம். இது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த புடலங்காய் சொரக்காலாம் எப்படி இருக்குமோ அதே ஃப்ளேவரில் தான் இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து தாளித்து கொட்டிக்கலாம். கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, ரெண்டு பல் பூண்டு, ஒரு காஞ்ச மிளகா, ஒரு அரை வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறமா வந்து பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளித்து அதில் கொட்ட போகிறோம். லாஸ்ட்டில் வந்து இந்த தாளித்து கொட்டுறதுல தாங்க அந்த குழம்போட டேஸ்ட்டே தூக்கலாக இருக்கும். இந்த குழம்புன்னு இல்லை, எந்த குழம்பு செஞ்சாலும் லாஸ்ட்டில் நம்ம இந்த மாதிரி தாளித்து கொட்டுறதுல தாங்க டேஸ்ட்டு கொடுக்கும் நல்லா. அவ்வளோதாங்க. எடுத்து கொட்டிடலாம். சூப்பராக தர்பூசணி கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இது வரைக்கும் தர்பூசணியில் நீங்கள் வந்து யாரும் செய்யாமல் இருந்தால் இதை செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு கூட செம்மையாக இருக்கும்.
காய் கூட நல்லா குழ குழன்னு வெந்துடாமல் நல்லா நெட் நெட்டாக நல்லாவே இருக்குது. சாப்பாடு சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான தர்பி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.